சிவ. சைவத்தில் ஞான நெறி, திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம், அப்புறம் அங்கே கோயம்புத்தூரிலே அந்த பேரூர் ஆதீன அந்த அன்பர்கள், இப்படி பலவாறாக இந்த சைவ நன்னெறிகளை வந்து வகுப்புகளாக நடத்தி பயிற்றுவிக்கிறார்கள். மேலும் பல இடங்களில் கூட பயிற்றுவிக்கிறார்கள். ஆங்காங்கே சில நகரங்களிலும் கூட வந்து நாங்கள் மயிலாடுதுறையெல்லாம் செய்து கொண்டிருந்தோம், அதுபோலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கொரோனா வந்த பிறகு நம்ம இந்த கைபேசி வழியாக இப்படி வந்து வகுப்பு நடத்துவது, அதை கேட்பது என்று ஒன்று ஏற்பட்டு இப்பொழுது சிறப்பாக பலரும் செய்து வருகிறார்கள். இதிலே மயிலாடுதுறையிலே பெரிய புராணத்திற்கு எங்கள் ஆசிரியர் புலவர் சோ ராஜமாணிக்கம் ஐயா அவர்கள் பதத்துக்கு பதம், தொடருக்கு தொடர், பாடலுக்கு பாடல் விரிந்த ஒரு பொருள் அந்த இலக்கண குறிப்புகளோடு உரைத்து வருகிறார். தொடர்ந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை அது நடக்கிறது. அதுபோல் சாந்தா சண்முகம் என்பவர் வந்து அப்பர் அருள்நெறி மன்றம் என்று வைத்து, அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 4 நாட்களும் மாலை 5 மணி முதல் 6:15 மணி வரை அப்படி பல திருமுறைகளுக்கு வந்து விளக்கம் சொல்லக்கூடியது. இப்பொழுது 2வது திருமுறை நடந்து வந்திருக்கு. பலர் வந்து ஒவ்வொருவரும் ஒரு திருமுறை எடுத்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல் இந்த பிரேமா அம்மா என்பது ஈசன் குழு, அவர்கள் வந்து நிறைய அந்த கந்த புராணம், அதாவது கந்தர் அலங்காரம், அதேபோல் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம் வந்து இவங்க சிவசங்கரி என்பவர் திருவொற்றியூரை சேர்ந்த அந்த அம்மா ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தை பதத்துக்கு பதம், அதே போல் சுந்தரமூர்த்தி சாமி திருப்பதிகத்தையும் வரலாற்று முறையில் பதத்துக்கு பதம் நன்றாக ஆழ்ந்த பொருள் வந்து உரைத்து வருகிறார். ஆனால் கொள்வார் இல்லை. இதை தான் நான் வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டும். மிகவும் வருந்தத்தக்க செய்தி இது. ஏனென்றால் இவ்வளோ வழிபாடு பொழுது இன்றைக்கி திருவாசகம் முற்றோதல் பார்த்திங்கன்னா ஒரு 7 கோடி தமிழர்களில் ஒரு கோடி பேர் வழிபாட்டு நெறியில் இருப்பதாக வைத்துக்கொள்ள நிறைய இருப்பாங்க. காமிய வழிபாடு பார்த்திங்கன்னா 5 கோடி பேருக்கு மேலே வழிபாட்டில் தான் இருப்பாங்க. மற்றவர்கள் ஏனோ தானோ என்று இருப்பார்கள். ஒரு தீவிரமான ஒரு வழிபாடு என்பது ஒரு கோடி பேர் இருப்பாங்க. ஒரு 10 லட்சம் பேராவது இந்த ஞான இது திருவாசகம் முற்றோதல் இப்படியெல்லாம் வந்துட்டுருக்கு, மாறி வந்திருக்கிறது. ஆனால் இதை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வேட்கை இல்லாதது மிகவும் வந்து ஒரு வருந்தத்தக்கதாக இருக்குது. ஒரு 35-40 பேர் தான் வருகிறாங்க. கூடிய வரையும் ஒரு குழுவில் 60 பேர் இருப்பாங்க. வரக்கூடியவர்கள் 35 பேர் 30 பேர் தான் வராங்க. நான் என் கைபேசி வழியாக இந்த வாட்ஸ்அப்பு, இந்த டெலிகிராம், இந்த குழுக்கள்லாம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு சேரும்போது கைபேசியில் நான் வந்து இந்த தகவல்களை அனுப்பி வருகிறேன். பயன் கொள்வார் இல்லை. இதுக்கு வந்து வருத்தப்படுறதா, கடை விரித்தம் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்காரு. நான் கோமல் சேகர் காசேகர் யூடியூப்பில் 2500 பதிவுகள் போட்டிருக்கேன். திருவிளையாடல் புராணம், கந்த புராணம், சுந்தரமூர்த்தி சாமிகள் பதிகம், திருவாசகம் எல்லாம் பொருள் சொல்லியிருக்கேன். கொள்வார் இல்லை. இறைவன் தான் நல்லதை செய்ய வேண்டும். சிவாய.